இந்தியா இங்கிலாந்து ஃபோர்த் டெஸ்ட் மேட்சோட ஃபோர்த் டே முடிவில் இந்தியா மேட்சை காப்பாற்ற போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். டே ஆரம்பித்தப்ப இங்கிலாந்து வந்து பேட்டிங்கை கண்டினியூ பண்ணாங்க. பென் ஸ்டோக்ஸ் எங்கே விட்டாரோ அங்கேருந்து ஃப்ளூயண்ட்டாக விளையாடி செஞ்சுரிக்கு போனார். செஞ்சுரி அடித்த பென் ஸ்டோக்ஸ் இந்த மேட்ச்சில் பவுலிங்கில் 5 விக்கெட்டும் பேட்டிங்கில் செஞ்சுரியும் எடுத்த பெரிய ரெக்கார்டை பண்ணார். நல்லா விளையாண்ட பென் ஸ்டோக்ஸ் 141 ரனுக்கு அவுட் ஆக இங்கிலாந்து 669 ரன் எடுத்தாங்க. 311 ரன் லீட் எடுத்த இங்கிலாந்து வந்து அடுத்து இந்தியாவை பேட்டிங்க்கு வர வச்சாங்க. இந்தியா வந்து இந்த மேட்சை வந்து இதுக்கப்புறம் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா 311 ரன் வந்து பெரிய ஸ்கோர், இன்னிங்ஸ் தோல்வி வாங்க தான் பெரிய சான்ஸ் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் அதுக்கேற்ற மாதிரியே 4வது பாலில் யசஸ்வி ஜெய்ஸ்வால் டக் அவுட் ஆனார். 5வது பாலில் சாய் சுதர்சன் டக் அவுட் ஆனார். இந்தியா வந்து 0 ரனுக்கு 2 விக்கெட் அப்படிங்கிற நிலமையில இருந்தாங்க. ஒரு ஸ்டேஜில் எல்லோரும் என்ன நினச்சாங்கன்னா, அவ்வளோதான், அடுத்த ஒரு செஷன் 2 செஷனில் வந்து மேட்ச் முடிஞ்சிடும், 5வது நாளுக்கு மேட்ச் போகாது அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதுக்கு அடுத்து பார்ட்னர்ஷிப் போட்ட KL ராகுலும் சுப்மன் கில்லும் ரொம்ப நல்லா விளையாண்டாங்கன்னே சொல்லணும். 2 பேருமே வந்து ரொம்ப நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு பொறுமையாக விளையாண்டு மேட்சை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போனாங்க. KL ராகுலும் சுப்மன் கில்லும் ரொம்ப நல்லா விளையாண்டி அடுத்த 2 செஷனில் விக்கெட் விழாமல் இந்தியாவை பார்த்துக்கிட்டாங்க. டே முடிவில் KL ராகுல் 87 ரன்னும் சுப்மன் கில் 78 ரன்னும் எடுத்து 174 ரன் பார்ட்னர்ஷிப் போட்டு விளையாடிட்டு இருக்காங்க. டே முடிவில் இந்தியா 174க்கு 2 அப்படின்னு இருந்தாங்க. இன்னும் வந்து அந்த டெபிசிட் வந்து 137 ரன் இருந்தது. இங்கிலாந்து பவுலர்ஸ்க்கு எந்த ஒரு வாய்ப்பும் தராமல் இவங்க 2 பேருமே வந்து ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. இன்னும் 137 ரன் பின்னாடி இருக்கிற இந்தியா அடுத்த 4 செஷனில் பேட்டிங் வந்து ரொம்ப நல்லா செஞ்சு ட்ரா பண்ணுவாங்களா அப்படின்னு எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இங்கிலாந்து வந்து மேட்சை ஜெயிக்க உள்ள பக்கத்தில் போயிட்டு இருந்தாலும் இப்போ ராகுலும் கில்லும் இந்தியாவிற்கு நல்லா டிஃபெண்ட் பண்ணி இந்தியாவை காப்பாற்றிட்டு இருக்காங்க. இந்தியா இந்த மேட்சை நாளைக்கு காப்பாற்றுறாங்களோ தோக்குறாங்களோ, இதுக்கு அடுத்து இந்தியா வந்து இந்த டீமோட பவுலிங் காம்பினேஷனை மாற்றணும். கண்டிப்பாக அடுத்த மேட்ச் 3 நாளில் ஆரம்பிக்கிறதுனால பும்ரா விளையாட மாட்டார். மற்றபடி இருக்கிற பிளேயர்ஸை வச்சு ஏதாவது ஒரு நல்ல பவுலிங் யூனிட்டை இந்தியா அசம்பிள் பண்ணணும். இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப சுமாராக பவுலிங் போடுறதுனால இந்தியாவால் இங்கிலாந்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒன்ஸ் அவங்க அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா இந்தியன் பவுலர்ஸ் வந்து சரண்டர் ஆயிடுறாங்க. பார்ப்போம் இந்தியா வந்து இன்னைக்கு டே மேட்ச்சில் சேவ் பண்ணுறாங்களா, அதுக்கு அடுத்து ஃபிஃப்த் மேட்ச் என்ன பண்ணுறாங்கன்னு.